வணக்கம். கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களுடன் நான் ஆர் எம் சஜ்ஜாத். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தொடர்ந்து எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. வைத்தியசாலைகள் மட்டத்தில் அவற்றை கொள்வனவு செய்ய அனுமதி. விவசாயத்தை கைவிட்டு விலகி செல்வோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. நாட்டின் தொழில்துறைகளை மேம்படுத்த தொடர்ந்தும் இந்தியாவின் ஆதரவு அவசியம் என Sajith Premadasa தெரிவிப்பு. மக்கள் தொகை வீடமைப்பு கணக்கெடுப்பு நாளை முதல் ஆரம்பம். பாகிஸ்தான் செல்கிறார் இந்திய வெளியுறவு அமைச்சர். ஆனால் இருதரப்பு உறவுகள் பற்றி பேச போவதில்லை எனவும் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் அனுராதபுரம் வரலாற்று சிறப்புமிக்க ஜாஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றார். அனுராதபுரத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி முதலில் அட்டமஸ்தான திபதி பல்லேகம ஹேமா ரத்ன நாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதோடு அவரிடம் நலம் விசாரித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் அனுராதபுரம் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றார். அனுராதபுரத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி முதலில் அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன நாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதோடு அவரிடம் நலம் விசாரித்தார். அதனை அடுத்து உடமலுவ விகாரைக்கு சென்றிருந்த ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் அட்டமஸ்தானாதிபதி தலைமையிலான மகா சங்கத்தினரால் செத்பிரித் பாராயணம் செய்து ஆசி வழங்கப்பட்டார். இதன் போது உரையாற்றிய அட்டமஸ்தானாதிபதி வணக்கத்துக்குரிய பல்லேகம ஹேமரத்ன தேரர் நாடு, தேசம், மதம் என்பனவற்றை உயிரை இரண்டாம் பட்சமாக கருதி பாதுகாக்க வேண்டும் எனவும் நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பொறுப்பு ஜனாதிபதியின் மீது சாட்டப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் வடமத்திய மாகாணத்திலிருந்து உருவான அரசு தலைவர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கைவிட முடியாத பொறுப்பு சாட்டப்பட்டுள்ளது என்றும் வலியுறுத்தினார். அதனை அடுத்து ருவன்வெளி மகாசாயவுக்கு சென்ற ஜனாதிபதி ருவன்வெளி சைத்திய அதிகாரி வணக்கத்துக்குரிய ஈத்தல வெட்டுணுவே ஞானத்திலக்க தேரரை சந்தித்து ஆசை பெற்றுக் கொண்டார். பின்னர் ருவன்வெளி சைத்தியவிற்கு அருகில் நடைபெற்ற மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜனாதிபதிக்கு மகா சங்கத்தினர் செத்பிரித் பாராயணம் செய்து ஆசி வழங்கினர். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாசம், மாவட்ட செயலாளர் ரஞ்சித் விமலசூரிய, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்க, அகில இலங்கை விவசாய சங்கத்தின் உப தலைவர் சுசந்த நவரத்ன, பேராசிரியர் சேன நாணயக்கார உள்ளிட்டோரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் நாட்டின் தொழில்துறையையும் தொழில்நுட்பத்துறையையும் மேம்படுத்தவும் தொடர்ந்தும் இந்தியாவின் ஆதரவு அவசியம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் Sajith Premadasa தெரிவித்துள்ளார். நாட்டை முன்கொண்டு செல்ல எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஹோமாகமவில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போதே Sajith Premadasa இதனை தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණයෙන් පසුව බොහෝම කෙටි කාලයක
நாட்டின் அபிவிருத்திக்காக நாம் முன்னின்று தீவிரமாக செயற்பட வேண்டும்.
නොවැම්බර් මාසයේ දාහතර වෙනිදාට මහ මැතිවරණය
ஏனெனில் பொருளாதார பின்னடைவுகளிலிருந்து மீள்வது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாம் பெற்றுக்கொண்ட கடனை செலுத்த வேண்டிய நிர்பந்தம் உள்ளது.
විශේෂයෙන්ම මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි, අපි දේශපාලන ව්‍යාපාරවල ප්‍රජාතන්ත්‍රවාදී ගමනේ
எனவே நாட்டை முன்கொண்டு செல்லும் பொறுப்பை உணர்ந்து இன்னும் வேகமாக செயற்பட வேண்டியுள்ளது. நாட்டின் ஒவ்வொரு துறை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். சகல துறைகளையும் எவ்வாறு மேம்படுத்துவது என்பது தொடர்பில் முறையான திட்டங்களை வகுக்க வேண்டும்.
ජනතාවගේ ආශිර්වාදය මත අපේ රටට මේ දේශපාලනය හරහා අපි අදහස්
பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் தொழில்துறைகளை மேம்படுத்தவும் நெருக்கமான உறவினரான இந்தியாவின் ஆதரவை பெற வேண்டும். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கரை சந்தித்த போது இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கு நன்றி தெரிவித்ததுடன் இலங்கை பின்னடைவை சந்தித்த காலத்திலிருந்து பல வழிகளிலும் உதவிகளை இந்தியா வழங்கியுள்ளது.
වැඩපිළිවෙලකට පුරුපුරලා මේ රටේ ලක්ෂ දෙසිය විස්සක් ජනතාව ආරක්ෂා කරමින්
இந்த நாட்டிற்கு வரும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் இந்தியாவில் உள்ள பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடம் நாம் நமது நாட்டின் தொழில்நிலைகளை நிறுவவும் தகவல் தொழில்நுட்பத் துறையில் இந்தியா முதலீடுகளை அதிகரிக்கவும் தொடர்ந்து நாம் இந்தியாவின் ஆதரவை பெற வேண்டும்.
රැකගනිමින් මේ රටේ දරු පරපුර, ලදරු පරපුර, යෞවන යෞවනියන්, කාන්තා පරපුර මේ පුරවැසි ප්‍රජාව
நாட்டின் வறுமையை போக்க தெளிவான வேலை திட்டம் தேவை.
රැකගෙන ආරක්ෂා කරගෙන සෞභාග්‍ය සම්පන්න රටක් නිර්මාණය කිරීම.
ஏற்றுமதி சார்ந்த தொழில் முறை உருவாக்கப்பட வேண்டும். இதன் மூலம் பல இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் தீர்க்கப்படும்.
මේ සියලුම දේශපාලන ක්‍රියාකාරකම්
இந்த இலக்குகளை குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் எட்டுவதற்கு பொருளாதாரத்தை பலப்படுத்தும் தெளிவான திட்டம் இருக்க வேண்டும். இந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளும் வகையில் திறமையானவர்கள் அனைவரும் எம்முடன் இருக்கிறார்கள்.
මට හමු වුණා ඉන්දියාවේ විදේශ අමාත්‍ය
இந்த பொறுப்புகளை எதிர்வரும் தேர்தலில் அனைவரினதும் ஆதரவுடன் நிறைவேற்ற எதிர்பார்த்துள்ளோம்.
ආචාර්ය ජයශංකර් මැතිතුමා. ඒ හමු වුණු අවස්ථාවේ මං එතුමාට ස්තුතිවන්ත වුණා. අපේ රට බංකොලොත් වුණු මොහොතේ සිට තනි රටක් හැටියට විශාලතම ආධාර මූල්‍ය ශක්තිය අපට ලබා දුන්නේ ඉන්දියාව.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தற்போது புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் பலவும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. எனினும் பொது தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன இணைவது தொடர்பில் கலந்துரையாடிய போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa முன்வைத்த நிபந்தனைகளால் பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடு இன்றி நிறைவடைந்துள்ளது.
நாட்டில் தொடர்ந்தும் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தட்டுப்பாடு உள்ள மருந்துகளை வைத்தியசாலை மட்டத்தில் கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார்.
நாட்டில் தொடர்ந்தும் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தட்டுப்பாடு உள்ள மருந்துகளை வைத்தியசாலை மட்டத்தில் கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மருந்து பற்றாக்குறை தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதிகாரிகளிடம் வினவியதுடன் நோயாளர்களின் உயிர் பாதுகாப்பு தொடர்பில் எந்தவித சிக்கல்களும் ஏற்படாத வகையில் அந்த நடவடிக்கைகளை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்லுமாறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
நாட்டின் விவசாய துறையில் ஒரு வருடத்திற்குள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் தமது தொழிலை கைவிட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் விவசாயத்துறையில் ஒரு வருடத்துக்குள் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயத்துறையைச் சேர்ந்தவர்கள் தமது தொழிலை கைவிட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறையில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளால் பெரும்பாலானவர்கள் தமது விவசாய நடவடிக்கைகளை விட்டு வேறு தொழில்களை நாடியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனால் நாட்டிற்கு தேவையான விவசாய பொருட்களின் உற்பத்தியும் குறைவடைந்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலை நீடித்தால் நாட்டின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு வருடத்தில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது பேர் விவசாயத்துறையை விட்டு வெளியேறியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் காலாண்டில் விவசாயத்துறையில் பணிபுரிந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் இருபத்தொரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்றாக காணப்பட்டது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுமார் நாற்பதினாயிரம் பேர் வரை விவசாயத்துறையை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பொது போக்குவரத்து சேவைக்காக பஸ் உள்ளிட்ட வாகன இறக்குமதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பொது போக்குவரத்து சேவைக்காக பஸ் உள்ளிட்ட வாகன இறக்குமதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த முதலாம் திகதி முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டின் முதல் காலாண்டு முதல் கார் உள்ளிட்ட இலகுரக வாகனங்களை இறக்குமதி செய்ய உள்ளதாகவும் அவை மூன்று கட்டங்களின் கீழ் முன்னெடுக்கப்படும் எனவும் நிதி அமைச்சு அறிவித்துள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இருபத்தி எட்டாவது பொது பட்டமளிப்பு விழா நேற்று நடைபெற்றது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இருபத்தெட்டாவது பொது பட்டமளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்றும் இன்றும் நல்லையா ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஓய்வு பெற்ற பேராசிரியர் மாவண்ண செல்வராஜா பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை தாங்குவதுடன் பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் வழங்கினார். இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி இந்நிகழ்ச்சியில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். வரலாற்றில் முதல் தடவையாக அதிகூடிய எண்ணிக்கையிலான மாணவர்கள் இம்முறை பட்டம் பெற்றனர். ஏறத்தாழ இரண்டாயிரத்தி முன்னூற்று நாற்பது உள்வாரி, வெளிவாரி, கலாநிதி மற்றும் பட்ட பின்படிப்பு பட்டங்கள் இம்முறை பொது பட்டமளிப்பு விழாவில் பட்டம் வழங்க உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் கலாநிதி வானா கனகசிங்கம் தெரிவித்தார். பட்டமளிப்பு விழாவின் முதலாம் நாளில் முதலாவது அமர்வின் போது இரு கலாநிதி பட்டம், ஒரு முது தத்துவமானி, இரு விஞ்ஞான கல்வியில் முதுமானி, ஒரு விவசாய விஞ்ஞானத்தில் முதுமானி, ஐம்பத்தெட்டு கல்வியல் முதுமானி, நான்கு கலை முதுமானி, ஐந்து வியாபார நிர்வாக முதுமானி, முப்பத்தொரு அபிவிருத்தி பொருளியல் முதுமானி, நூற்று ஐம்பத்து மூன்று இளங்கலைமானி பட்டங்கள் போன்றவை வழங்கப்பட்டன. வணிக நிர்வாகமானி, சிறப்பு வணிக நிர்வாகமானி, சந்தைப்படுத்தல் முகாமைத்துவத்தில் சிறப்பு வணிக நிர்வாகமானி, மனிதவள முகாமைத்துவத்தில் சிறப்பு வணிக நிர்வாகமானி, சிறப்பு வணிகவியல் மானி, வணிகவியல் மானி, கணக்கீடு மற்றும் நிதியியல் சிறப்பு வணிகவியல் மானி, வணிக பொருளியல் சிறப்பு வணிகவியல் மானி, விஞ்ஞானமானி, சிறப்பு விஞ்ஞானமானி எனும் வகையில் முன்னூற்று முப்பத்தி மூன்று பட்டங்களும், சித்த மருத்துவம் சத்திர சிகிச்சை இளமானி, சிறப்பு விஞ்ஞானமானி, கணினி விஞ்ஞானமானி, விவசாய தொழில்நுட்ப மற்றும் முயற்சியாண்மையில் உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப கௌரவ இளமானி, தொடர்பாடல் கற்கைகளில் கலைமானி, மொழியியல் கலைமானி எனும் வகையில் நானூற்று இருபத்தி நான்கு பட்டங்களும் மற்றும் நுண்கலைமானி, இசை நுண்கலைமானி, நடனம் நுண்கலைமானி, நாடகமும் அரங்கியலும் நுண்கலைமானி, கட்புலமும் தொழில்நுட்பவியல் கலையும் எனும் வகையில் இருநூற்று நான்கு பட்டங்களும் முதலாம் நாளில் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அமர்வுகளில் வழங்கப்பட்டன.
Sellathurai Haroon.
Ramadoss Ramesh.
Rajendran Hariharan. Darupola Arachchige Kalana Nilupul Bandara.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் சந்திக்கலாம்.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
என்று சிந்தித்து என்று செயல்படும் நாளைய உலகை வெல்லும் திடம் கொண்ட பெண்ணே.
வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் உங்களுக்காகவே எல்பி வனிதா ராம்சவிய, வலிமையான பெண்களுக்கு தங்கத்தின் துணை.
தடிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இது எப்படி நீங்கள் பண்ணீங்க, அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பெயர்ந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு.
ஸ்போர்ட்ஸ்னா எல்லாருக்குமே பிடிக்கும். சிலருக்கு அதுதான் வாழ்க்கையே.
சில பேருக்கு என்டர்டைன்மெண்ட் கூட சொல்லலாம். Cricket, football, netball, volleyball, hockey, car race,
இப்படி நிறைய ஸ்போர்ட்ஸ் அப்டேட்டோட சொல்ல நாங்க ரெண்டு பேரும், நான் ஜீவன்.
நான் கிருஷாந்தி, சாட்டர்டேஸ்ல ஈவினிங் அஞ்சு மணில இருந்து கேபிட்டல் டிவியின்
அஞ்சு முப்பது வரைக்கும் கேபிட்டல் ஸ்போர்ட்ஸ்.
நீங்கள் பார்க்கும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பார்க்காத விடயங்களை பார்க்க வைக்க போகிறது இந்த நிகழ்ச்சி.
இது எப்படி இருக்கு லைவ் நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப திரும்பிடுவோம். இந்த இவ்வளவுக்கு ஆஃப் வச்சு எடுக்கலாமா, எடிட்ல ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்போம்.
அப்படி போறவன் அப்படி போனானா, இப்படி போறவன் இப்படி போனானா. சரி பொட்டாக்கிண்டே மே போனுக்கு என்ன
இல்ல இப்ப சண்டை பிடிக்காங்க, கேமரா ஒண்ணா கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் பேசுவோம்.
இல்ல மாப்பிள்ளையோட அப்பா வர்ற வர்றது
என்ன தெரிகிறது? இது குங்குமம் சார்.
இல்லடா. திரு திரு திரு
விழுந்து விழுந்து சிரிக்க இது எப்படி இருக்கு லைவ் பாருங்க. யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல.
உலகமே பிசினஸ்ல தான் இயங்கிட்டு இருக்கு. கிட்ஸோட பால்மா பக்கெட்ல இருந்து எல்டர்ஸோட டைப்பர் பக்கெட் வரைக்கும் பிசினஸ் தான். ஒவ்வொரு நாளும் நடக்கிற பிசினஸ் அப்டேட்ஸ உங்கள்கிட்ட கொண்டு வந்து நாங்க சேர்க்க போறோம். கேபிட்டலின் புதிய வரவாக கேபிட்டல் பிசினஸ் ஞாயிறு மாலை ஆறு முப்பது முதல்.
வாரம் முழுவதும் பேசு பொருளான தலைப்புகள், மறைக்கப்பட்ட உண்மைகளும் உண்மையான பின்னணியும், உள்நாட்டு வெளிநாட்டு தகவல்களோடு
தேர்தல்கள் ஆணையம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அந்த தேதியை அறிவித்திருந்தது.
அமெரிக்க நிறுவனம் ஒன்று ஏற்கனவே இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்குள்ளும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவை நாங்கள் வெளியே இருந்து கொண்டு ரஷ்யா அமெரிக்காவை சொல்லுகின்றது வேறு நோக்கத்தில்.
கார்ட்டூன் சித்திரத்தின் கருத்தாளத்தோடு நல்லதை நாட்டிற்கு கூற
இணைகின்றனர் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள். ஞாயிறு காலை எட்டு மணிக்கு நல்லதை நாடு கேட்கும்.
நிகழ்கால அரசியலை ஆராயும் கேபிட்டலின் அறுபது நிமிடங்கள்.
மக்கள் சார்பாக,
மக்கள் பிரதிநிதியாக,
மக்களின் பிரச்சனைகளை
மக்களின் பக்கமிருந்து
ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக நடுநிலை தவறாது.
அதிகாரம் இருப்பவர்களும் அதிகாரத்திற்கு அனுப்பியவர்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் ஒரு களம்.
அனல் பறக்கும் அத்தியாயங்கள், அதிரடியான கேள்வி பதில்கள்.
வியாழன் இரவு எட்டு மணிக்கு அதிகாரம் the power.
பரந்த உலகில்
விரிந்த அறிவை
விரைவாக அகிலம் முழுவதும்
பறைசாற்றி அறை கூவும்
கேபிட்டல் டிவி செய்திகள்.
நொடிக்கு நொடி நிகழும் உலக நடப்புகளை
உங்கள் உள்ளங்கைகளில் கொண்டு வரும் கேபிட்டல் டிவி செய்திகள்.
மதியம் பன்னிரண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது
மற்றும் இரவு பத்து மணிக்கு.
கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்புறம் என்ன, இந்த வருஷமும் நம்ம ஊர் திருவிழாவை சிறப்பா செய்யறோம்.
சிவனாண்டி சொன்னா சரிதான் ஐயா.
சிவனாண்டி ஒரு நிமிஷம், இந்த போஸ்ட் பாண்டி சொல்றதையும் கேளுங்க. நம்ம ஊர்ல திருவிழா நடத்துறது ஓகே, ஆனா அது ஊர் உலகத்துக்கு தெரியுற மாதிரி நடத்தணும். நம்ம திருவிழா பேஸ்புக் லைவ்ல போகணும். நம்ம ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரேடியோவில் அப்டேட் பண்ணணும். அப்படியே நம்ம திருவிழாவில் அங்க இங்க நம்ம ஊர் முழுக்க டிவியில லைவா காட்டணும். இதெல்லாம் நடக்கணும்.
போஸ்ட் பாண்டி சொல்றதும் சரிதானே?
அப்படின்னா என்ன செய்யணும்?
மிஸ்டர் சிவனாண்டி, அதுக்கு என்ன செய்யணும்னா,
உங்கள் ஊரில் இடம்பெறும் விழாக்கள், ஆலய உற்சவங்களை Capital F M, Capital T V, Capital தரிசனம் தொலைக்காட்சி மற்றும் கேபிட்டலின் சமூக வலைதளங்களிலும் நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்யவும், ஒளிப்பதிவு செய்து மீள் ஒளிபரப்பு செய்யவும் சைபர் ஏழு ஆறு அறுநூற்று பதினாறு அறுபத்தொன்று நாற்பத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பினை மேற்கொள்ளுங்கள். இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்கோடு இணைந்து உங்கள் விழாக்கள் மற்றும் ஏனைய நிகழ்வுகளை உலகறியச் செய்யுங்கள்.
இனி மீண்டும் உள்நாட்டு செய்திகள். நாட்டில் தானியங்கள் உட்பட பல்வேறு வகையான பயிர்களின் வருடாந்த தேவையை பூர்த்தி செய்ய விசேட வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டில் தானியங்கள் உட்பட பல்வேறு வகையான பயிர்களின் வருடாந்த தேவையை பூர்த்தி செய்ய விசேட வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பெரும்போகத்தில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக விவசாய அமைச்சின் செயலாளர் M P N M Wickremesinghe குறிப்பிட்டுள்ளார். சோளம், உளுந்து, பயறு, நிலக்கடலை உள்ளிட்ட பல வகையான தானியங்களின் வருடாந்த அறுவடை நாட்டின் நுகர்விற்கு போதுமானதாக இல்லை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தானியங்களை இறக்குமதி செய்ய வருடாந்தம் பெருமளவு பணத்தை செலவிட வேண்டி உள்ளதாகவும் விவசாய அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் சோளத்தின் வருடாந்த தேவை ஆறு மெட்ரிக் தொன்களாக உள்ளது. இருப்பினும் நாட்டில் மூன்று மெட்ரிக் தொன் மாத்திரமே உற்பத்தி செய்யப்படுவதாக விவசாய அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் விரிவான திட்டத்தின் கீழ் பயிர்கள் பயிரிடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிழங்கு மற்றும் வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரி அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கிழங்கு மற்றும் வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாயால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ பெரிய வெங்காயம் மீதான விசேட இறக்குமதி வரியை இருபது ரூபாயால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மக்கள் தொகை வீடமைப்பு கணக்கெடுப்பு நாளை முதல் ஆரம்பமாகிறது.
மக்கள் தொகை வீடமைப்பு கணக்கெடுப்பு நாளை முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகிறது. இது பதினைந்தாவது கணக்கெடுப்பு என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த கணக்கெடுப்பு நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் நாடு முழுவதிலும் உள்ள வீடுகளுக்கு சென்று முக்கிய தரவுகளை சேகரிப்பார்கள் என மக்கள் தொகை கணக்கெடுப்பு புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோஜா செனிவிரத்ன தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் அண்மைய மதிப்பீடுகள் வீட்டு அலகுகளில் இருபத்தி நான்கு வீதமாக அதிகரிப்பை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இனி உலக நடப்புகள்.